தமிழ் மீனவனை படுகொலை செய்யும், தமிழ் மீனவனை படுகொலை செய்யும், இலங்கையோடு நட்பு பாராட்டும் தமிழர் விரோத மோடியே வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
கேள்வி பார்வையாளர் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் வந்து இன்றைய தினம் 550 கோடி செலவுல கட்டப்பட்ட pamban அந்த ரயில் பாலத்தை வந்து திறக்க இருக்கிறாங்க. இதை ஒட்டி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மீண்டும் அந்த go back Modi, get out மோடின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து மீண்டும் எழுந்திருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தா கூட நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட ஈடுபட்டிருந்தீங்க. modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் தரமாட்டாரு, தமிழ்நாட்டுக்கான உரிமை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருந்தீங்க. modi அவர்கள் வந்து தமிழ்நாடு இவ்வளவு தீவிரமாக எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? தற்போது வரை ஒரு அரசியல் செய்வதற்காக சில காரணங்கள்லாம் ஏதாவது பண்றாங்களா?
மோடியை வைத்து அரசியல் செய்து பிழைப்பு நடத்த வேண்டிய அரசியல் யாருக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த அளவுக்கு modi ஒன்றும் பெரிய செல்வாக்கான தலைவர் கிடையாது. modi கட்சி ஒன்றும் பெரிய மக்களால் பாராட்டப்படக்கூடிய கட்சி கிடையாது. இன்னும் modi கட்சி தமிழ்நாட்டில் அறிமுகமே ஆகலை. அதனால மோடியை வச்சு அரசியல் பண்ணுன்ற கேள்வி தவறான கேள்வி. மோடினா என்ன எங்கள் ஊரில் யாருன்னே தெரியாது. உண்மையை சொல்ல, மிகைப்படுத்துறதுக்காக சொல்லலை.
இல்லை, ஒரு பிரதமராக இருக்காங்க.
நீங்கள் வாங்க, என் கூட வாங்க, கடமலை குண்டு, கண்டம் நூறு, வருச நாடு, தும்மு குண்டு, அந்த பக்கம் போவான். modi யாருங்க நாட்டின் பிரதமர்னு கேட்பேன். மோடினா யாருன்னு கேட்பேன். இன்னும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்காருன்னு சொல்கிற ஊர் நம்ம ஊர் ராசிபுரத்து பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மலைவாழ் மக்கள் இன்னும் எம்ஜிஆர் இருக்காருன்றாங்க. அதனால் இன்னும் modi எத்தனை ஜென்மானாலும் தமிழ். ஏன்னா என்ன செஞ்சிருக்காரு நாட்டுக்கு? ஏன் எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரு? எம்ஜிஆர் கட்டின கடிகாரம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சென்னை மெரினா கடற்கரைக்கு போனால் எம்ஜிஆருடைய நினைவிடத்தில் காதை வச்சு பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு காட்டவா? மக்களுக்காக செய்யணும், மக்களுக்காக பாடுபடணும். சும்மா வந்து 10 கோடி ரூபாயில கோட்டு தைச்சு போட்டுக்கிட்டு தாடியை ட்ரிம் பண்ணுறதுக்கு மட்டும் 2 லட்ச ரூபாயா 3 லட்ச ரூபாயா சொல்கிறாங்க. அவர் ஓட்டுருக்க கண்ணாடி 25 லட்ச ரூபாயா. ஏழை நாட்டின் பிரதமர் பணக்கார பிரதமராக இருக்கிறார், காஸ்ட்லி பிரைம் மினிஸ்டர். ஒரு புவர் பீப்புள் வாழக்கூடிய, பாவர்ட்டி பீப்புள் வாழக்கூடிய ஒரு தேசத்துல, வறுமையான தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் காஸ்ட்லி பிரைம் மினிஸ்டர். வைகோ கூட அழகா கேட்டார், பிக்னிக் பிரைம் மினிஸ்டர். அதனால தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு பிடிச்ச சாபக்கேடு பாஜக கட்சியும் மோடியும்.
ஆன்மீகவாதிகள் சனி பிடிச்சிருக்கிறான். சனி, நாங்க சனியில நம்பிக்கை இல்லாதவன். சாபக்கேடு இந்த நாட்டுக்கு பிடிச்ச ஒரு பெரிய ஒரு டார்க் டேஸ் இந்த modi ஆளக்கூடிய இந்த 3 காலகட்டங்களும். ஏன் இன்னைக்கு நாங்கள் கருப்பு கொடின்னு சொன்னோம்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நாங்க கட்டுறோம் வரி, எங்களுக்கு எவ்வளவு தர, நீ உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குற, பீகாருக்கு எவ்வளவு கொடுக்குற, ஏன் எங்களை பழி வாங்குற? இலங்கையில போய் நேற்று திருக்குறளை பேசியிருக்க, ஆனா செத்த மொழி உன்னுடைய சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்க, எங்க செம்மொழி தமிழுக்கு நீ எவ்வளவு கொடுக்குற? அதனால எல்லா வகையான ஒரு பாதிப்பு இந்திய ஒன்றியத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும். இங்கே நடைபெறக்கூடிய ஆட்சி யாருக்கான ஆட்சி? பார்ப்பனர்களுக்கான ஆட்சி, பனியா கும்பலுக்கான ஆட்சி, அதானிக்கும் அம்பானிக்குமான ஆட்சி. வேற யாருக்கும் இந்த ஆட்சி இல்லை. இலங்கைக்கு போறியா, கூட யாரை கூட்டு போற? அதானி அம்பானி. வெளிநாட்டுக்கு போறியா, அதானி அம்பானி. யாருக்கான ஆட்சி? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்தியாவில் நிதியமைச்சர் யார்? அரசியலுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? என்னைக்காவது தெருவில் இறங்கி மக்களுக்காக போராடி இருக்கிறாங்களா? மக்களை பத்தி தெரியுமா? அவங்க நாட்டின் நிதியமைச்சர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாம 3 தடவை எம்பி அவங்க. வெளிநாட்டுக்கு துறை அமைச்சர் ஜெய்சங்கர் யார்? மக்களை சந்திக்காதவர். ஒன்றியம்னா என்ன, ஊராட்சினா என்ன, பஞ்சாயத்து போர்டுனா என்ன, மாவட்ட கவுன்சில்னா என்ன, ஒன்றிய கவுன்சில்னா என்னன்னு தெரியாத ஒரு மனிதன் இந்த நாட்டில் 3 தடவை தொடர்ந்து எம்பி ஆகி வெளிநாட்டுத்துறை அமைச்சர். அன்றாடம் இலங்கையிலே செத்து கொண்டிருக்கிறான் என்னுடைய மீனவன். கடலுக்குள்ள போனாலே எப்ப வருவான்னு சொல்ல முடியாது. கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனானே உத்தரவாதம் இல்லை உயிருக்கு. ஆனா அப்பேற்பட்ட மீனவனை வந்து தொடர்ச்சியா வந்து சிங்கள காடையர்கள், சிங்கள இராணுவம் நம்ம எல்லைக்குள்ள மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாலே ராமேஸ்வரம் மீனவர்களை, நாகப்பட்டினம் மீனவர்களை, வேதாரண்ய மீனவர்களை தொடர்ச்சியா பிடிக்கிறார். என்றைக்காவது இந்திய அரசு இந்திய மீனவர்களை பிடித்தார்கள் சொல்றானா? இப்ப மட்டும் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி பிடித்தார்கள் சொல்லுவாங்க ஒன்றிய அரசு. தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டார் இங்க இருக்கிற கவர்னரு, தமிழகம்னு சொல்ல மாட்டாரு. ஆனா மீனவனை பிடிச்சாச்சு மட்டும் தமிழ்நாடு மீனவர், அதே மீனவர் வங்காள பகுதியில் இருக்கிறார்.
அவனுக்கும் பாகிஸ்தானுக்கு சண்டை வந்து பாகிஸ்தான்காரன் பிடிச்சா இந்திய மீனவர்கள் பிடிபட்டார்கள். அப்புறம் எப்படி இந்தியா ஒன்றியம்? இந்த இந்திய ஒன்றியம் நாங்க எப்படி ஒத்துக்கிற முடியும்? எங்க மீனவன் தாக்கப்பட்டா தமிழ்நாடு மீனவர், வங்காள மீனவர், பீகார்காரன், உத்தரப்பிரதேசக்காரன் மீனவன் தாக்கப்பட்டா இந்திய மீனவர்கள். ஏன் தமிழன் பாதிக்கப்பட்டால் தமிழ்நாட்டு தமிழன், காஷ்மீர் பண்டிதர் பாதிக்கப்பட்டால் இந்திய பண்டிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதானே நீங்க வச்சிருக்கிற. என்ன சொன்ன? பாஜக ஆட்சிக்கு வந்தா modi பிரதமரானா, ஒரு லூஸ் ஒருத்தர் பேசுறா பாருங்க, சைமன் சீமான், என்கிட்ட அந்த முதலமைச்சர் பதவியை கொடுத்து பாருங்க, ஒரு நாள் முதலமைச்சர் படம் பார்த்துருப்பாங்க உங்களுக்கு, கொடுத்து பாருங்க, கொடுத்தா என்ன கிழிச்சு புருவ, நீயே துப்பாக்கி எடுத்து போய் சுற்றுவியா?
நாட்டை மாத்தி காமிப்பேன் சொல்றாரு.
எப்படி மாத்த காட்டுவ? எப்படியா மாத்துவ? உன்னால என்ன மாத்த முடியும்? அப்படி தனித்தமிழ்நாடு கேளு, உன் முன்னாடி நிக்கிறவா?
இந்தியாவே என் நாடுன்னு சொல்றான்.
இந்திய நாடுனா அப்ப இந்திய நாடுன்னா அப்ப இந்திய நாட்டை கேளு, இந்திய நாட்டுக்கு போராடு பிரதமர். அப்படியே தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை விட்டு அங்கிட்டு போக மாட்டேன்ற லூசு பையன். அது மாதிரி இந்த லூசுகளாக தான் தயார் பண்ணிட்டு இருக்கேன் பிஜேபி. தமிழ்நாட்டில் பல லூசுகளை தயார் பண்றான். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேன்றான். ஜிஎஸ்டி வரி நம்ம தான் கூடுதலாக கட்டுறோம். தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தான் அமித்ஷா வந்து modi இங்கே வந்திருக்கிறதுனால அந்த வெள்ள நிவாரண நிதியில ஒரு பார்ட் இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு ஒதுக்கியிருக்காரு. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு செத்து போயிட்டான், தாகத்துக்கு தண்ணி தர மாட்டேன்ட்டான், பசிக்கு சோறு தர மாட்டேன்றான், இருக்க இருப்பிடம் கொடுக்கல, செத்து சுண்ணாம்பு சுடுகாட்டில் கொண்டு போய் நிதியை நாங்கள் போடவா? எத்தனை மாசம் கழிச்சு கொடுக்குறோம், எத்தனை வருஷம் கழிச்சு கொடுக்குறோம் தமிழ்நாட்டுக்கு? பழிவாங்கும் படலாம். அதனால இன்னைக்கு நாங்கள் கருப்பு கொடி அடையாளமாக மக்களுக்கு அந்த மக்கள் மத்தியில் ஒரு எங்களுடைய அடையாளம் எதிர்ப்பை காட்டுகின்ற அடிப்படையில் இன்னைக்கு மதுரையில் நம்முடைய மே 17 இயக்கத்துடைய தலைவர் அருமை தோழர் திருமுருகன் காந்தியுடைய ஒருங்கிணைப்போட நம்முடைய குடந்தை அரசன் SR Pandian, நம்முடைய தமிழ் புலிகள் கட்சி, நம்முடைய திராவிட விடுதலை கழகம், ஆதித்தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் மதுரையில் அடையாளமாக கலந்துக்கிட்டோம். இதே modi யை ஆகாயத்தில் கரும்பு போலன்னு விட்டோம். கோபேக் modi ன்னு விரட்டினான். ஆகாயத்திலிருந்து நீ இறங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி காட்டினான்.
அந்த ஊர் தான் தமிழ்நாடு. இன்னும் நீர் ஊத்த நெருப்பா இருக்கு மோடியுடைய எதிர்ப்பு. காரணம், நாளுக்கு நாள் தமிழர்களுக்கு வஞ்சகம், நாளுக்கு நாள் தமிழுக்கு வஞ்சகம், நாளுக்கு நாள் தமிழ் பண்பாட்டின் மீது படையெடுப்பு, நாளுக்கு நாள் தமிழ் கலாச்சார சீரழிவு, நாளுக்கு நாள் தமிழ் நாகரிகத்தை சீரழிக்கிறார். மதுரைக்கு வந்து ராமேஸ்வரம் வர்ற வழியில் இறங்கி கீழடிக்கு போலாம்ல. கீழடி தானா எங்களுடைய நாகரிகம் இருக்கு. கீழடியில் தான் தமிழன் யார், உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுத்தந்தவனின் தமிழன். உலகத்திற்கே நாகரிகத்தின் தொட்டில் இன்றைக்கு யார் என்று சொன்னால் அகழ்வாயில் ஆராய்ச்சி பூர்வமாக நாங்கள் திராவிடர்கள் தமிழர் என்று இன்றைக்கு பறைசாட்டுகிறார். மோடிக்கு தமிழன் மீது அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால், நான் தமிழன் என்று தமிழ் மொழியில பேசுற இந்திய எழுதி வச்சுக்கிட்டு ஏன்டா கீழடி அகழ்வாயிலுக்கு வரல? எங்கெங்கேயோ போறையில மிருகங்களை பார்க்க போற நீயே ஒரு மிருகம், வாழ்கின்ற மிருகம். காட்டு முராண்டி கட்சி பாஜக கட்சி. மனிதன் இருக்க முடியாது அந்த கட்சியில.
இல்லை, அதை நம்பி சில நபர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப மிருகத்தன்மைன்றது சரியா இல்லை.
அந்த மிருகத்தன்மையானவன் தான் பாஜக இருப்பான். நீங்க அவனை விசாரிச்சு பாருங்க, பாஜக இருக்கிறவனு பூரா விசாரிச்சு பாருங்க, அவன் யாருன்னு பார்க்கும் போது நீங்க தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. காட்டு மிராண்டி மனிதநேயம் இல்லாதவன், ஆண்டான் அடிமை சமூகத்தை உருவாக்க நினைக்கிறான், மனுஸ்கிருதி உருவாக்க நினைக்கிறான். ஏன் கீழடிக்கு வர முடியாது? ராமேஸ்வரம் வந்து ஒரு கீழடிக்கு வரலாம்ல, வரமாட்டார். அங்க அந்த அகழ்வாயில ஒரு ராமர் சிலையை கண்டெடுத்திருந்தாங்க, ஒரு சிவன் சிலையை கண்டெடுத்திருந்தாங்க. என்ன நேரம் அகழ்வாய்க்கு போயிருப்ப. அந்த அகழ்வாயவே இழுத்து மூட தெரிஞ்ச நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் போன்றவுடைய விடாமுயற்சியிலடா இன்னைக்கு தமிழனுடைய அகழ்வாயில உலகத்துல நம்ம நாகரிகத்தின் தொட்டில் தமிழன் காமிச்சிருக்கோம். இலங்கையில நான் வந்தால் தமிழர்களுக்கு சுபிட்சம் கிடைக்கும்னு சொன்னேன். என்ன கிழிச்சிருக்கு தமிழர்களுக்கு? என்ன செஞ்சிருக்க? மீனவர்கள் தினசரி சுடப்படுகிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுடப்பட்டதை விட மோடி காலத்துல தினசரி சுடப்படுகிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவர் என்ன செய்ய முடியும்? சீமா மாதிரி பொய் பேச முடியுமா? துப்பாக்கி எடுத்து நாளை காலையில் ராமேஸ்வரத்தில் போய் சுட போறேன்னு சொல்ல முடியுமா?
அதே கச்சத்தீவு இதெல்லாம் கேட்டிருக்காங்க சார். மீண்டும்
கச்சத்தீவு வந்து அதிலே லூஸ் தனம் விடுறாங்க. ஒரு மாநில அரசு கச்சத்தீவு ஒப்படைக்க முடியுமாடா? வரலாற பொய்யா பேசுறது பிஜேபி காரன். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கச்சத்தீவை தாரை வார்த்தார். அன்றைக்கு நம்முடைய மூக்கியா தேவர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், ராஜ் செழியன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக நாடாளுமன்றத்தில் அமளி துமளி இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் முதலமைச்சர் கலைஞர் தீர்மானம் போட்டார். ஒரு தீவை ஒப்படைக்கிறது மாநில அரசு கையிலையா இருக்கு? ஏ லூசு பிள்ளை சீமா, வரலாறு மாத்தி பேசுறான். அதனாலதான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள், கச்சத்தீவை மீட்போம்டாங்க. வழக்கு தான் தொடுக்க முடிஞ்சுச்சு. அம்மா சீமான் சொல்ற மாதிரி பொய்யா பேசுறாங்க, நானும் துப்பாக்கி எடுத்து காலையில போயிருன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு முதலமைச்சர் அதை வலியுறுத்திருக்கிறார். இன்னைக்கு தொடர்ச்சியாக இலங்கையில ஏன் ஒப்படைச்சு அன்னைக்கு நீங்க இத்தனை வருஷம் கழிச்சு கேட்கறீங்கன்னு. ஏன் லூசு பயலு தினசரி செத்துக்கிட்டு இருக்கான் மீனவன். இதுக்கு ஒரு முடிவு வேணும். இரண்டு நாட்டுடைய மீனவர்களும் வலையை உலர்த்தி போடுவதற்கு கச்சத்தீவுல ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து ஆயிருக்கான். அவன் கச்சத்தீவு பக்கமே விட மாட்டேன்றான். அப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்டா, கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானம் போடுறான். துப்பு துணிவு துணிவு இருந்தா மோடிக்கு கச்சத்தீவை மீட்டு கொடு. தமிழர்கள் நீ பெரிய ஆளா வரணும்னா செய்ய. தமிழர்கள் மத்தியில மீனவர்கள் மத்தியில எங்களை போன்றவர்கள் மோடியை பாஜகவை பாராட்டணும்னா கச்சத்தீவை மீட்டு கொடுக்குற உரிமை உனக்கு இருக்கா இல்லையா? மீட்டு கொடு, பாராட்டுவோம். நீ தமிழ்நாட்டில் எப்படி நீ வளர முடியும்? தமிழர்களுடைய உயிர் மொழி தமிழ். அந்த தமிழ் அழிச்சு இந்தியா கொண்டு வர்ற, எப்படி பாஜக வளரும்? இங்கே ஜாதிய வன்மத்தை கொண்டு வர்ற, மத பிரிவினையை கொண்டு வர்ற. காலங்காலமாக திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமிய சகோதரர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பிகளாக மாமன் வைத்திரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. அங்க ராஜா களவாணி பையன் வந்து இது ஒரு அயோத்தி என்ற அயோக்கியத்தனமா? எப்படா பாஜக வளர நோட்டா விட கீழே போயிருவீங்க. தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சுக்கிட்டு பேசு. அதனாலதான் இன்னைக்கு மோடிக்கு எதிர்ப்பு அலை. மோடியை எதிர்க்கிறோம் அப்படின்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு முறையான நிதி வழங்குவதில்லை, கல்வி நிதியை வழங்குவதில்லை, ஜிஎஸ்டி நிதியை வழங்குவதில்லை, நம்முடைய மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு இல்லை. ஆகவே மோடி வருகையை கண்டித்து இன்னைக்கு மதுரையில ஜனநாயக சக்திகள் எங்களுடைய அடையாளமாக இதை பண்ணியிருக்கோம். ஆனால் எதிர்காலத்துல இதே மாதிரி தொடர்ந்தா விமானத்துல இல்ல, ஹெலிகாப்டர்ல இல்ல, ராணுவத்துடைய ஹெலிகாப்டர்ல மோடி வந்துட்டு இங்க திரும்ப முடியாது. ஆகாயத்திலே திரும்ப முடியாத அளவுக்கு நாங்க போராட்டத்தை நடத்த முடியும். தொடர்ந்து தமிழர்களை வஞ்சித்தால், தொடர்ந்து 6% இஸ்லாமியக்கு எதிராக வக்பு வாரிய சட்டம் கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? ரம்ஜான் அன்னைக்கு உத்தரப்பிரதேசல வாரணாசியில இனிமேதான் வரப்போகுது நவராத்திரி விழா. என்னைக்கு வரப்போகுது? ரம்ஜான் பண்டிகைக்கு முதல் நாள்ல இருந்து 10 நாள் கறி மீன் இறைச்சி எது சாப்பிடணும்னு கடையை பிடித்து போடுற. இது நாடா கேட்கறது? நாடாடா? இன்னைக்கு என்ன செஞ்சீங்க சண்டிகார்ல? புனித வெள்ளி அன்னைக்கு நாங்கள் விடுமுறை விட மாட்டோம், அலுவலகங்கள் இயங்கும்னு சொல்ற. அப்ப சிறுபான்மை மக்களை அழிக்க பாக்குறியா? கிறிஸ்தவனை ஒழிக்க பாக்குறியா? இஸ்லாமியனை ஒழிக்க பாக்குறியா? நீ எப்படி நாட்டுக்கு பிரதமர்?
என் ஆவணி தொப்புள் கொடி உறவுகள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் யார்? கிறிஸ்தவன் ஐரோப்பிலிருந்து வந்தவனா? முஸ்லீம் துபாயிலிருந்து வந்து இறங்கினவனா? எல்லாம் எங்க சொந்தக்காரனா? தொப்புள் கொடி உறவுடா. அவனை கறி சாப்பிட விடாம தடுக்க பார்க்குற நீ. உத்தரப்பிரதேச பூரா மசூதியில பூரா தார்பாயை போட்டு மறைக்கிறீங்க. எவ்வளவுதான் இந்த முஸ்லீம் சமுதாயம் தாங்குவீங்கன்னு கேட்கிறேன். எவ்வளவுதான் இதெல்லாம் நீங்க தாங்கிட்டு இருக்க போறீங்க? எவ்வளவு நாள் தாங்கிட்டு இருக்க போறீங்க? 20-25 கோடி இஸ்லாமியர் வாழ்றீங்க. இந்த மண்ணிற்காக நீங்க ரத்தம் சிந்தியவர்கள், உயிரை விட்டவர்கள். இந்த சுவாச காற்றை அனுமதிக்கின்றா இஸ்லாமியர்கள் தான். அந்த இஸ்லாமியர்கள் நம்முடைய ரத்த உறவுகள். அவர்களை தொடர்ந்து அடிக்கிற, விரட்டி விரட்டி அடிக்கிற, என்னென்ன சட்டம் அத்தனை சட்டத்தையும் கொண்டு வர்ற தமிழ்நாடு இன்னைக்கு பாதுகாப்பா இருக்கு. இந்திரா காந்தி கொண்டு வந்த நெருக்கடி நிலையை திமுக அன்னைக்கு எதிர்த்துச்சு. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர் EMS Nambiari போன்றவர்கள் சொன்னாங்க, ஜனநாயகத்துடைய சுவாச காற்றை தமிழ்நாட்டில் அனுபவிக்கிறோம். இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறனாலதான் வக்பு வாரிய சட்டம் கொண்டு வரியா, ஏ மோடி தமிழ்நாட்டில் எடுக்காது. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரியா, தமிழ்நாட்டில் எடுக்காது. முத்தாலாக் சட்டம் கொண்டு வரியா, தமிழ்நாட்டில் எடுக்காது. பொது சிவில் சட்டம் கொண்டு வரியா, தமிழ்நாடு எடுக்காது. நாங்க எதிர்ப்போம். இங்க எங்க இஸ்லாமியருக்கு பாதுகாப்பா இருப்போம், அரணா இருப்போம். இந்துவா கிறிஸ்துவா முஸ்லிம் அனைவரும் தமிழர்களா திராவிடர்களாக அனைவரும் சுயமரியாதையோடு இருப்போம். ஒரு பாதுகாப்பான மாநிலமா தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவில இருக்கு. ஆனா இந்தியாவை ஒன்றியத்தை சீர்குலைக்கின்ற சதியில் ஈடுபடுகின்ற பாசிச சக்தி மோடியை விரட்டுகின்ற காலம் வரை மீண்டும் ஒரு சுதந்திர போர் நடக்க இருக்கிறது. அந்த போருக்கு அடையாளம் தான் கருப்பு கொடி போராட்டம்.
நன்றி சார்.
வணக்கம்.